மறைக்கி.
ரைட், ஓகே.
துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்காரு சார். இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க சார்.
ஆமாம், அது தமிழ்நாட்டிற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் சேர்க்கின்ற விஷயம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாத்திரமல்ல, அவர் ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவர் வெற்றி பெற்றது உண்மையே நமக்கெல்லாம் பெருமை.
கூட்டணியில் நீங்க வெளியேறினதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் தான் காரணம்னு சொன்னீங்க. ஆனா அவர் நான் காரணம் இல்ல, திமுக தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு
விடுங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் 2 நாள் மதுரையிலையும் மானாமதுரையிலையும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். நான் காரணங்களை சொல்லிட்டேன். அதனால் அதை பற்றி திரும்ப திரும்ப பேசி திருப்பி திருப்பி பேசி அதை பற்றி நம்ம யாருக்கும் அது ஒரு தேவையில்லாத வருத்தத்தை உருவாக்க வேண்டாம்.
Annamalai திரும்ப அழைப்பு கொடுத்திருக்காரு இன்னைக்கு. Annamalai
ஒன்னே ஒன்று, எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன். அதனால நான் வெளியேறியதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது எல்லா காரணங்களையும் சொன்னேன், அவ்வளவுதானே தவிர அது வேற எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கும் எனக்கு எந்தவித மன வருத்தமும் கிடையாது, அவர் மீது எந்த கோபமும் கிடையாது.
தேவைப்பட்டா நேர்ல வந்து உங்களை அழைப்பதற்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்ல பேச்சுவார்த்தை பண்ணி உங்களை அழைக்கிறதுக்கு தயாரா.
என் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அவர் என்கிட்ட எப்போ வேணாலும் பேசலாம், நண்பராக என்னை வந்து சந்திக்கலாம்.
Annamalai வந்து அவங்க பேசும்போது நீங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அவர் அரவணைச்சு போனான்னு சொல்லியிருந்தீங்க.
Annamalai உங்களை திரும்ப கூட்டணி,
ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து அவர் தான் வந்து எடப்பாடியை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி சொன்னாரு. ஸோ நீங்க இப்ப செங்கோட்டையன் சார் என்ன நயினார் நாகேந்திரன் சொன்னான்னு சொல்றீங்க. ஆக்சுவல் 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு எடப்பாடியை தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு.
இல்லை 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 22ஆம் தேதி இங்கே பேசினார் திருநெல்வேலியில்.
ஆமாண்ணே,
அதே அடுத்த நாள் நண்பர் Annamalai எனது சொந்த கருத்து எது வேண்டுமானா இருக்கலாம், நான் கட்சிக்கு கட்டுப்பட்டு பேசுகிறேன், கேள இல்லை கட்சிக்கு கட்டுப்பட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல அவர் அரவணைச்சு போறாரு நீங்க சொன்னீங்களாண்ணே.
திரும்ப திரும்ப நீங்கள் திருப்பி திருப்பி இதே கேட்டு போர் அடிக்காதீங்க, விடுங்க. வேற எதுவும் புதுசாக கேள்வி தான் கேளுங்க.
சார், செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு.
சரி, ஓகே சார். செங்கோட்டையன்
செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு சார்.
ஆமாம், அண்ணன் செங்கோட்டையன் அந்த நல்ல முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்பது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் விருப்பம்.
எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு ஆண்டாள் தரிசனத்துக்கு பிறகு சொல்கிறேன், அவரது முயற்சி நல்ல முயற்சி, அது உறுதியாக வெற்றி அடையும்.
Annamalai மீண்டும் அழைப்பு கொடுத்திருக்காரு, நீங்க கூட்டணிக்கு வரணும்.
ரெண்டு பேருமே வரணும் அப்படின்னு இருக்காரு.
இன்னைக்கு மதுரையில கூட பேட்டியில சொல்லியிருக்காரு.
மதுரைக்கு வந்திருக்காரா?
மதுரையில பேட்டி கொடுத்தாரு சார் Annamalai.
ஓ,
அப்ப வந்து டிடிவி தினகரனும் அப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்து எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுத்தார்.
மீண்டும் கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு கொடுத்திருக்காரு. அது
இல்லை இல்லை, அவரு திரு நயினார் அவர்கள்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க, நல்ல எண்ணம் தான். பட் உங்களுக்கு தெரியும், எந்த துரோகத்தை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்றியதோ அந்த துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அதுதானே தவிர வேறு யாரை, எனக்கு அங்கே உள்ளவங்க யார் மேலேயும் எந்த வருத்தமும் கிடையாது, கோபமும் கிடையாது. அன்றைக்கு மதுரையில் சொன்னேன், திரும்பவும் அதை தான் சொல்கிறேன். ஒரே ஒரு நபரை, அவரை சேர்ந்த ஒரு சிலரை அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர்களை தவிர எனக்கு யார் மேலேயும் வருத்தம் இல்லை. நான் ஏன் ஓப்பனாக சொன்னேன், திருப்பி அதே சொல்ல வைக்கிறீங்க.
சார் நீங்க
AIADMK சார்பாக முதல்வர் வேட்பாளரை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற வேட்பாளரை அறிவிக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணும் இல்லை சார், எடப்பாடி அவங்க மாத்திட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானா? உங்களுடைய மீண்டும் கூட்டணி இணைஞ்சிருவீங்களா?
நான் அன்னைக்கு கிளியராக சொன்னேன், ஒரே ஒரு நான் எத்தனை முறை சொல்றேன், நம்ம தாய்மொழியில தானே சொல்றேன். நான் சொல்லியிருக்கேன், முதலமைச்சர் வேட்பாளரை எங்களுக்கு துரோகம் இழைத்த ஒருவரை ஏற்றுக்கொள்வதில் எப்படி முடியும்? நீங்க ஏற்றுக்குவீங்களா? யாராவது ஏற்றுக்குவாங்களா? எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா? அதனால வேட்பாளரை மாற்றிவிட்டால் வேற யாரை வேண்டுமானால் வேட்பாளராக அறிவித்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். உறுதியாக நாங்கள் கூட்டணிக்கு மீண்டும் வருவோம்.
ஆனா என்டிஏ கூட்டணி வச்ச உடனே நீங்க வந்து ஏத்துக்கிட்டு தானே சார் இருந்தீங்க சில மாதங்களா. இப்பதானே இந்த முடிவாக மாத்திருக்கீங்க.
சார், 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவோட கூட்டணி போட்டிருந்தீங்க. மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
இந்த முறையா இப்ப நாங்கள் கூட்டணியிலே இல்லை. எங்க நிர்வாகிகள் எங்கெல்லாம் தகுதியான வேட்பாளர்களும் கட்டமைப்பை சரியாக வைத்திருக்கிறார்களோ, இதை நான் பல முறை அன்னைக்கு தீர்வு கூட்டத்தில் கூட சொன்னேன். உறுதியாக அந்த தொகுதியில் போட்டியிடும்.
மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பேரை சூட்ட வேண்டும் என்று புதிதாக எடப்பாடி அறிவித்திருக்கிறார்.
சார், நயினார் நாகேந்திரன் நீங்க
ஏழரை பழனிசாமி இப்படிதான் முன்ன 10.5% கொடுக்குறேன்னு சொல்லி 21 தேர்தலுக்கு முன்பு அதாவது வட தமிழக மக்களை ஏமாற்றினார். அவர் அந்த அரசியல் தவறை செய்த பொழுது தென் தமிழகத்தில் வாழ்கின்ற 105 சமுதாய மக்கள் இதனால் நாங்கள் பாதிப்படுவோம், ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பேன் என்று இவர் பொய்யாக சொல்கிறார் என்பதை நாங்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கோம். அது வந்து அந்த அறிவிப்பு, அந்த ஜியோ வந்து சட்டபூர்வமாக யாராவது கோர்ட்டுக்கு போனால் நிற்காது, தான் நடந்துச்சு. அதுபோல 4.5 ஆண்டு முதலமைச்சராக இருந்தப்ப வட தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை குறிவைத்து தென் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் பெரிய துரோகம் இழைத்தார். அவரை பதவியில் அமர்த்தியவர்களுக்கு துரோகம், ஓட்டெடுப்பிலே உதவி செய்தவர்களுக்கு துரோகம், மீண்டும் ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், அந்த ஆட்சியை 4.5 ஆண்டுகள் காப்பாற்றியவர்களுக்கு துரோகம். துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாத பழனிசாமி இன்றைக்கு ஏழரை என்று சொல்லாம ஏழரை சனியை மாதிரி இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழ்நாட்டில் தேவையற்ற வசனங்களை எல்லாம் பேசிவிட்டு அவர் முதல்வராகிறதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெரிந்தும் இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற பகுதியில, அதுவும் பசும்பொன் தேவர் திருமகனாரின் பெயரில இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு. எல்லா சமுதாயங்களும் சேர்ந்து தேவரை மதிக்கின்ற பூமியில தேவையில்லாமல் ஒரு சகோதரர்களாக வாழக்கூடிய அந்த பூமியில அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற விதமாக அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். ஏன்னா பசும்பொன் தேவரையா என்பவர் தேசியத்தையும் தெய்வத்தையும் கொண்ட தெய்வ மகனாக விளங்கக்கூடியவர்.
ஐயா பசும்பொன் தேவராக இருக்கட்டும், கப்பலோட்டிய தமிழர் வஉசியாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், அதுபோல சுதந்திர போராட்ட வீரர்கள் பூலித்தேவராக இருக்கட்டும், முத்துலிங்கமாக இருக்கட்டும், ஒண்டி வீரனாக இருக்கட்டும், அழகு முத்துக்கோனாக இருக்கட்டும், எல்லோரும் சமுதாயத்தெல்லாம் கடந்து அவர்களெல்லாம் நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள். அவர்களை ஒரு குறுகிய வட்டத்தில், ஜாதி வட்டத்திலே அடைத்து நமக்குள் சண்டை இல்லாமல் அவர்கள் என்ன காரணத்திற்காக நமது தேசத்திற்காக, நாட்டிற்காக, மக்களின் நலனுக்காக அவர்கள் உழைத்தார்களோ அதையெல்லாம் மனதில் கொண்டு அனைவரும் இங்கே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். தேர்தல் என்பது அதில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டு தேவையில்லாமல் இங்கு உள்ள சமுதாய மக்களிடையே ஏழரை பழனிசாமி ஒரு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இது என்னை சொல்ல போனால் இங்கே சமூக அமைதியை கெடுக்கின்ற செயலாக எல்லோரும் சேர்ந்து பசும்பொன் ஐயாவை மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவருக்கு பெருமை. அவர் இது போன்ற சிறுமையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Edappadi Palanisamy தென் தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் காலத்திலும் புரட்சி தலைவர் காலத்திலும் மாபெரும் ஆதரவோடு இருந்த இயக்கம் இன்றைக்கு பழனிசாமியின் செயல்பாட்டால் படுபாதாளத்திற்கு சென்று விட்ட காரணத்தினால் மக்களை எப்படியாவது பிரித்தாள வேண்டும், அல்லது இந்த மக்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு எப்படியாவது போகட்டும் என்று நினைக்கிற அளவுக்கு மக்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற விதமாக ஏழரையாக அவர் செயல்படுகிறார். இது வன்மையாக கண்டிக்கப்பட்டது.
விஜயுடைய பிரச்சாரம் தொடங்க போறாரு சனிக்கிழமை. பல கெடுபிடியெல்லாம் வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல போலீஸ் வந்து அனுமதி கொடுக்க மறுக்க அந்த மாதிரியான பிரச்சனைகள் பாக்குறீங்க. அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும்? எப்படி பேசுறீங்க?
இல்லை, ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரத்துக்கு போறாரு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, யாருக்கும் ஜனநாயக நாட்டில அரசியல் கட்சி தொடங்கவோ தேர்தலில் நிற்கவோ முதல்வர் வேட்பாளராக போட்டியிடவோ உரிமை இருக்கு. அது போல இருக்கிறப்ப இன்னொரு கட்சி ஆரம்பித்திருக்கிற தலைவரை நீங்கள் ஒருவர் குறைத்து பேசும்போது அதை நான் தட்டி கேட்டேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரை பார்த்தும் பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவர்கள் தான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்வார்கள். அதனால தேவையில்லாம நம்ம இன்னொரு கட்சியை பற்றியோ இல்லை எங்களுக்கு பற்றி விமர்சிக்காத கட்சியை பற்றியோ பேசுவது நாகரிகமாக இருக்காது என்று.
Okay sir. தள்ளாதீங்க, தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க,
கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி கீழே.
மறைக்கிங்க, முகம் மறைக்கி.
இறங்க.
துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்காரு சார். இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க சார்.
ஆமாம், அது தமிழ்நாட்டிற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் சேர்க்கின்ற விஷயம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாத்திரமல்ல, அவர் ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவர் வெற்றி பெற்றது உண்மையே நமக்கெல்லாம் பெருமை.
கூட்டணியில் நீங்க வெளியேறினதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் தான் காரணம் சொன்னீங்க. ஆனா அவர் நான் காரணம் இல்ல, திமுக தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு
விடுங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் 2 நாள் மதுரையிலையும் மானாமதுரையிலையும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். நான் காரணங்களை சொல்லிட்டேன். அதனால் அதை பற்றி திரும்ப திரும்ப பேசி திருப்பி திருப்பி பேசி அதை பற்றி நம்ம யாருக்கும் அது ஒரு தேவையில்லாத வருத்தத்தை உருவாக்க வேண்டாம்.
Annamalai திரும்ப அழைப்பு கொடுத்திருக்காரு இன்னைக்கு.
இல்ல
ஒன்னே ஒன்று, எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன். அதனால நான் வெளியேறியதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது எல்லா காரணங்களையும் சொன்னேன், அவ்வளவுதானே தவிர அது வேற எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கும் எனக்கு எந்தவித மன வருத்தமும் கிடையாது, அவர் மீது எந்த கோபமும் கிடையாது.
தேவைப்பட்டா நேர்ல வந்து உங்களை அழைப்பதற்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்ல பேச்சுவார்த்தை பண்ணி உங்களை அழைக்கிறதுக்கு தயார்
என் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அவர் என்கிட்ட எப்போ வேணாலும் பேசலாம், நண்பராக என்னை வந்து சந்திக்கலாம்.
Annamalai வந்து அவங்க பேசும்போது நீங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா அவர் அரவணைச்சு போனான்னு சொல்லியிருந்தீங்க.
Annamalai உங்களை திரும்ப கூட்டணி,
ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து அவர் தான் வந்து எடப்பாடியை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி சொன்னாரு. ஸோ நீங்க இப்ப செங்கோட்டையன் சார் என்ன நயினார் நாகேந்திரன் சொன்னான்னு சொல்றீங்க. ஆக்சுவல் 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு எடப்பாடியை தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு.
இல்லை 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 22ஆம் தேதி இங்கே பேசினார் திருநெல்வேலியில்.
ஆமாண்ணே,
அதே அடுத்த நாள் நண்பர் Annamalai எனது சொந்த கருத்து எது வேண்டுமானா இருக்கலாம், நான் கட்சிக்கு கட்டுப்பட்டு பேசுகிறேன், கேள இல்லை கட்சிக்கு கட்டுப்பட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல அவர் அரவணைச்சு போறாரு நீங்க சொன்னீங்களாண்ணே.
திரும்ப திரும்ப நீங்க திருப்பி திருப்பி இதே கேட்டு போர் அடிக்காதீங்க, விடுங்க. வேற எதுவும் புதுசா கேள்வி கேளுங்க.
சார்.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு.
செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு.
சரி, ஓகே சார். செங்கோட்டை சந்திச்சு
செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு சார்.
ஆமா, அண்ணன் செங்கோட்டையன் அந்த நல்ல முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்பது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் விருப்பம்.
எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு ஆண்டாள் தரிசனத்துக்கு பிறகு சொல்கிறேன், அவரது முயற்சி நல்ல முயற்சி, அது உறுதியாக வெற்றி அடையும்.
Annamalai மீண்டும் அழைப்பு கொடுத்திருக்காரு நீங்க கூட்டணிக்கு வரணும்.
ரெண்டு பேருமே வரணும் அப்படின்னு இருக்காரு
இன்னைக்கு மதுரையில கூட பேட்டியில சொல்லி
மதுரைக்கு வந்திருக்காரா?
மதுரையில பேட்டி கொடுத்தாரு Annamalai.
ஓ,
அப்ப வந்து டிடிவி தினகரனும் அப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்து எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுத்தார்.
மீண்டும் கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு கொடுத்துருக்காரு. அது உங்களுக்கு
இல்லை இல்லை, அவரு திரு நயினார் அவர்கள்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க, நல்ல எண்ணம் தான். பட் உங்களுக்கு தெரியும், எந்த துரோகத்தை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்றியதோ அந்த துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அதுதானே தவிர வேறு யாரை, எனக்கு அங்கே உள்ளவங்க யார் மேலேயும் எந்த வருத்தமும் கிடையாது, கோபமும் கிடையாது. அன்றைக்கு மதுரையில் சொன்னேன், திரும்பவும் அதை தான் சொல்கிறேன். ஒரே ஒரு நபரை, அவரை சேர்ந்த ஒரு சிலரை அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர்களை தவிர எனக்கு யார் மேலேயும் வருத்தம் இல்லை. நான் ஏன் ஓப்பனாக சொன்னேன், திருப்பி அதே சொல்ல வைக்கிறீங்க.
சார். நீங்க
AIADMK சார்பாக முதல்வர் வேட்பாளரை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற வேட்பாளரை அறிவிக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணும் இல்லை சார், எடப்பாடி அவங்க மாத்திட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானே. உங்களுடைய மீண்டும் கூட்டணி இணைஞ்சிருவீங்களா?
நான் அன்னைக்கு கிளியராக சொன்னேனே, ஒரே ஒரு நான் எத்தனை முறை சொல்றேன், நம்ம தாய்மொழியில தானே சொல்றேன். நான் சொல்லியிருக்கேன், முதலமைச்சர் வேட்பாளரை எங்களுக்கு துரோகம் இழைத்த ஒருவரை ஏற்றுக்கொள்வதில் எப்படி முடியும்? நீங்க ஏற்றுக்குவீங்களா? யாராவது ஏற்றுக்குவாங்களா? எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா? அதனால வேட்பாளரை மாற்றிவிட்டால் வேற யாரை வேண்டுமானால் வேட்பாளராக அறிவித்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். உறுதியாக நாங்கள் கூட்டணிக்கு மீண்டு வருவோம்.
ஆனா என்டிஏ கூட்டணி வச்ச உடனே நீங்க வந்து ஏத்துக்கிட்டு தானே சார் இருந்தீங்க சில மாதங்களா. இப்பதானே இந்த முடிவாக மாத்திருக்கீங்க.
சார், 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவோட கூட்டணி போட்டிருந்தீங்க. மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
இந்த முறையா இப்ப நாங்கள் கூட்டணியிலே இல்லை. எங்க நிர்வாகிகள் எங்கெல்லாம் தகுதியான வேட்பாளர்களும் கட்டமைப்பை சரியாக வைத்திருக்கிறார்களோ, இதை நான் பல முறை அன்னைக்கு சீர்திருத்த கூட்டத்தில் கூட சொன்னேன். உறுதியாக அந்த தொகுதியில் போட்டியிடும்.
மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பேரை சூட்ட வேண்டும் என்று புதிதாக எடப்பாடி அறிவித்திருக்கிறார்.
சார், நயினார் நாகேந்திரன் நீங்க
ஏழரை பழனிசாமி இப்படிதான் முன்ன 10.5% கொடுக்குறேன்னு சொல்லி 21 தேர்தலுக்கு முன்பு அதாவது வட தமிழக மக்களை ஏமாற்றினார். அவர் அந்த அரசியல் தவறை செய்த பொழுது தென் தமிழகத்தில் வாழ்கின்ற 105 சமுதாய மக்கள் இதனால் நாங்கள் பாதிப்படுவோம், ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பேன் என்று இவர் பொய்யாக சொல்கிறார் என்பதை நாங்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கோம். அது வந்து அந்த அறிவிப்பு, அந்த ஜியோ வந்து சட்டபூர்வமாக யாராவது கோர்ட்டுக்கு போனால் நிற்காதுனால தான் நடந்துச்சு. அதுபோல 4.5 ஆண்டு முதலமைச்சராக இருந்தப்ப வட தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை குறிவைத்து தென் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் பெரிய துரோகம் இழைத்தார். அவரை பதவியில் அமர்த்தியவர்களுக்கு துரோகம், ஓட்டெடுப்பிலே உதவி செய்தவர்களுக்கு துரோகம், மீண்டும் ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், அந்த ஆட்சியை 4.5 ஆண்டுகள் காப்பாற்றியவர்களுக்கு துரோகம். துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாத பழனிசாமி இன்றைக்கு ஏழரை என்று சொல்லாம ஏழரை சனியை மாதிரி இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழ்நாட்டில் தேவையற்ற வசனங்களை எல்லாம் பேசிவிட்டு அவர் முதல்வராகிறதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெரிந்தும் இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற பகுதியில, அதுவும் பசும்பொன் தேவர் திருமகனாரின் பெயரில இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு. எல்லா சமுதாயங்களும் சேர்ந்து தேவரை மதிக்கின்ற பூமியில தேவையில்லாமல் ஒரு சகோதரர்களாக வாழக்கூடிய அந்த பூமியில அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற விதமாக அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். ஏன்னா பசும்பொன் தேவரையா என்பவர் தேசியத்தையும் தெய்வத்தையும் கொண்ட தெய்வ மகனாக விளங்கக்கூடியவர்.
ஐயா பசும்பொன் தேவராக இருக்கட்டும், கப்பலோட்டிய தமிழர் வஉசியாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், அதுபோல சுதந்திர போராட்ட வீரர்கள் பூலித்தேவராக இருக்கட்டும், முத்துலிங்கமாக இருக்கட்டும், ஒண்டி வீரனாக இருக்கட்டும், அழகு முத்துக்கோனாக இருக்கட்டும், எல்லோரும் சமுதாயத்தெல்லாம் கடந்து அவர்களெல்லாம் நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள். அவர்களை ஒரு குறுகிய வட்டத்தில், ஜாதி வட்டத்திலே அடைத்து நமக்குள் சண்டை இல்லாமல் அவர்கள் என்ன காரணத்திற்காக நமது தேசத்திற்காக, நாட்டிற்காக, மக்களின் நலனுக்காக அவர்கள் உழைத்தார்களோ அதையெல்லாம் மனதில் கொண்டு அனைவரும் இங்கே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். தேர்தல் என்பது அதில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டு தேவையில்லாமல் இங்கு உள்ள சமுதாய மக்களிடையே ஏழரை பழனிசாமி ஒரு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இது என்னை சொல்ல போனால் இங்கே சமூக அமைதியை கெடுக்கின்ற செயலாக எல்லோரும் சேர்ந்து பசும்பொன் ஐயாவை மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவருக்கு பெருமை. அவர் இது போன்ற சிறுமையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Edappadi Palanisamy தென் தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் காலத்திலும் புரட்சி தலைவர் காலத்திலும் மாபெரும் ஆதரவோடு இருந்த இயக்கம் இன்றைக்கு பழனிசாமியின் செயல்பாட்டால் படுபாதாளத்திற்கு சென்றுவிட்ட காரணத்தினால் மக்களை எப்படியாவது பிரித்தாள வேண்டும், அல்லது இந்த மக்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு எப்படியாவது போகட்டும் என்று நினைக்கிற அளவுக்கு மக்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற விதமாக ஏழரையாக அவர் செயல்படுகிறார். இது வன்மையாக கண்டிக்கப்பட்டது.
விஜயுடைய பிரச்சாரம் தொடங்க போறாரு சனிக்கிழமை. பல கெடுபிடியெல்லாம் வைத்திருக்காங்க. பல இடங்கள்ல போலீஸ் வந்து அனுமதி கொடுக்க மறுக்க அந்த மாதிரியான பிரச்சனை பாக்குறீங்க. அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவரை பற்றி பேசியிருந்தீங்க.
இல்லை, ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரத்துக்கு போறாரு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, யாருக்கும் ஜனநாயக நாட்டில அரசியல் கட்சி தொடங்கவோ தேர்தல் நிற்கவோ முதல்வர் வேட்பாளராக போட்டியிடவோ உரிமை இருக்கு. அது போல இருக்கிறப்ப இன்னொரு கட்சி ஆரம்பித்திருக்கிற தலைவரை நீங்கள் ஒருவர் குறைத்து பேசும்போது அதை நான் தட்டி கேட்டேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரை பார்த்தும் பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவர்கள் தான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்வார்கள். அதனால தேவையில்லாம நம்ம இன்னொரு கட்சியை பற்றியோ இல்லை எங்களுக்கு பற்றி விமர்சிக்காத கட்சியை பற்றியோ பேசுவது நாகரிகமாக இருக்காது என்று.
Okay sir. தள்ளாதீங்க, தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
கொஞ்சம் தண்ணிங்க, கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி கீழே.
மறைக்கிங்க, முகம் மறைக்கி.
இறங்க.
துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்காரு சார், அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆமாம், அது தமிழ்நாட்டிற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் சேர்க்கின்ற விஷயம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாத்திரமல்ல, அவர் ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவர் வெற்றி பெற்றது உண்மையே நமக்கெல்லாம் பெருமை.
கூட்டணியில் நீங்க வெளியேறினதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் தான் காரணம் சொன்னீங்க. ஆனா அவர் நான் காரணம் இல்ல, திமுக தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு
விடுங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் 2 நாள் மதுரையிலையும் மானாமதுரையிலையும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். நான் காரணங்களை சொல்லிட்டேன். அதனால் அதை பற்றி திரும்ப திரும்ப பேசி திருப்பி திருப்பி பேசி அதை பற்றி நம்ம யாருக்கும் அது ஒரு தேவையில்லாத வருத்தத்தை உருவாக்க வேண்டாம்.
Annamalai திரும்ப அழைப்பு கொடுத்திருக்காரு இன்னைக்கு.
இல்ல
ஒன்னே ஒன்று, எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன். அதனால நான் வெளியேறியதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது எல்லா காரணங்களையும் சொன்னேன், அவ்வளவுதானே தவிர அது வேற எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கும் எனக்கு எந்தவித மன வருத்தமும் கிடையாது, அவர் மீது எந்த கோபமும் கிடையாது.
தேவைப்பட்டா நேர்ல வந்து உங்களை அழைப்பதற்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்ல பேச்சுவார்த்தை பண்ணி உங்களை அழைக்கிறதுக்கு தயார்
என் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அவர் என்கிட்ட எப்போ வேணாலும் பேசலாம், நண்பராக என்னை வந்து சந்திக்கலாம்.
அண்ணா Annamalai வந்து அவங்க பேசும்போது நீங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தீங்கன்னா அவர் அரவணைச்சு போனான்னு சொல்லியிருந்தீங்க.
Annamalai உங்களை திரும்ப கூட்டணி
ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து அவர் தான் வந்து எடப்பாடியை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி சொன்னாரு. ஸோ நீங்க இப்ப செங்கோட்டையன் சார் என்ன நயினார் நாகேந்திரன் சொன்னான்னு சொல்றீங்க. ஆக்சுவல் 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு எடப்பாடியை தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு.
இல்லை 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 22ஆம் தேதி இங்கே பேசினார் திருநெல்வேலியில்.
ஆமாண்ணே,
அதே அடுத்த நாள் நண்பர் Annamalai எனது சொந்த கருத்து எது வேண்டுமானா இருக்கலாம், நான் கட்சிக்கு கட்டுப்பட்டு பேசுகிறேன், தேவையில்லை கட்சிக்கு கட்டுப்பட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல அவர் அரவணைச்சு போறாரு நீங்க சொன்னீங்களாண்ணே.
திரும்ப திரும்ப நீங்க திருப்பி திருப்பி இதையே கேட்டு போர் அடிக்காதீங்க, விடுங்க. வேற எதுவும் புதுசா கேள்வி கேளுங்க.
சார்.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு.
செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு.
சரி, ஓகே சார். செங்கோட்டை சந்திச்சு
செங்கோட்டை இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்திருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அண்ணன் செங்கோட்டையன் அந்த நல்ல முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்பது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் விருப்பம். இன்றைக்கு ஆண்டாள் தரிசனத்துக்கு பிறகு சொல்கிறேன், அவரது முயற்சி நல்ல முயற்சி, அது உறுதியாக வெற்றி அடையும்.
Annamalai மீண்டும் அழைப்பு கொடுத்திருக்காரு, நீங்க கூட்டணிக்கு வரணும்.
ரெண்டு பேருமே வரணும் அப்படின்னு இருக்காரு
இன்னைக்கு மதுரையில கூட பேட்டியில சொல்லியிருக்காரு.
மதுரைக்கு வந்திருக்காரா?
மதுரையில பேட்டி கொடுத்தாரு சார் Annamalai.
ஓ,
அப்ப வந்து டிடிவி தினகரனும் அப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்து எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு
மீண்டும் கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு கொடுத்துருக்காரு. அது உங்களுக்கு
இல்லை இல்லை, அவரு திரு நயினார் அவர்கள்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க, நல்ல எண்ணம் தான்.
அழைப்பு கொடுத்தாரு.
பட் உங்களுக்கு தெரியும், எந்த துரோகத்தை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்றியதோ அந்த துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அதுதானே தவிர வேறு யாரை, எனக்கு அங்கே உள்ளவங்க யார் மேலேயும் எந்த வருத்தமும் கிடையாது, கோபமும் கிடையாது. அன்றைக்கு மதுரையில் சொன்னேன், திரும்பவும் அதை தான் சொல்கிறேன். ஒரே ஒரு நபரை, அவரை சேர்ந்த ஒரு சிலரை அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர்களை தவிர எனக்கு யார் மேலேயும் வருத்தம் இல்லை. நான் ஏன் ஓப்பனாக சொன்னேன், திருப்பி அதே சொல்ல வைக்கிறீங்க.
சார். நீங்க
AIADMK சார்பாக முதல்வர் வேட்பாளரை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற வேட்பாளரை அறிவிக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணும் இல்லை சார், எடப்பாடி அவங்க மாத்திட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானே. உங்களுடைய மீண்டும் கூட்டணி இணைஞ்சிருவீங்களா?
நான் அன்னைக்கு கிளியராக சொன்னேனே, ஒரே ஒரு நான் எத்தனை முறை சொல்றேன், நம்ம தாய்மொழியில தானே சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கேன், முதலமைச்சர் வேட்பாளரை எங்களுக்கு துரோகம் இழைத்த ஒருவரை ஏற்றுக்கொள்வதில் எப்படி முடியும்? நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? யாராவது ஏற்றுக்குவாங்களா? எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா? அதனால வேட்பாளரை மாற்றிவிட்டால் வேற யாரை வேண்டுமானால் வேட்பாளராக அறிவித்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். உறுதியாக நாங்கள் கூட்டணிக்கு மீண்டு வருவோம்.
ஆனா என்டிஏ கூட்டணி வச்ச உடனே நீங்க வந்து ஏத்துக்கிட்டு தானே சார் இருந்தீங்க சில மாதங்களா. இப்பதானே இந்த முடிவாக மாத்திருக்கீங்க.
2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவோட கூட்டணி போட்டிருந்தீங்க. மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
இந்த முறையா இப்ப நாங்கள் கூட்டணியிலே இல்லை. எங்க நிர்வாகிகள் எங்கெல்லாம் தகுதியான வேட்பாளர்களும் கட்டமைப்பை சரியாக வைத்திருக்கிறார்களோ, இதை நான் பல முறை அன்னைக்கு சீர்திருத்த கூட்டத்தில் கூட சொன்னேன். உறுதியாக அந்த தொகுதியில் போட்டியிடும்.
மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பேரை சூட்ட வேண்டும் என்று புதிதாக எடப்பாடி அறிவித்திருக்கிறார்.
சார், நயினார் நாகேந்திரன் நீங்க
ஏழரை பழனிசாமி இப்படிதான் முன்ன 10.5% தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லி 21 தேர்தலுக்கு முன்பு அதாவது வட தமிழக மக்களை ஏமாற்றினார். அவர் அந்த அரசியல் தவறை செய்த பொழுது தென் தமிழகத்தில் வாழ்கின்ற 105 சமுதாய மக்கள் இதனால் நாங்கள் பாதிப்படுவோம், ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பேன் என்று இவர் பொய்யாக சொல்கிறார் என்பதை நாங்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கோம். அது வந்து அந்த அறிவிப்பு, அந்த ஜியோ வந்து சட்டபூர்வமாக யாராவது கோர்ட்டுக்கு போனால் நிற்காதுனா தான் நடந்துச்சு. அதுபோல 4.5 ஆண்டு முதலமைச்சராக இருந்தப்ப வட தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை குறிவைத்து தென் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் பெரிய துரோகம் இழைத்தார். அவரை பதவியில் அமர்த்தியவர்களுக்கு துரோகம், ஓட்டெடுப்பிலே உதவி செய்தவர்களுக்கு துரோகம், மீண்டும் ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், அந்த ஆட்சியை 4.5 ஆண்டுகள் காப்பாற்றியவர்களுக்கு துரோகம். துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாத பழனிசாமி இன்றைக்கு ஏழரை என்று சொல்லாம ஏழரை சனியை மாதிரி இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழ்நாட்டில் தேவையற்ற வசனங்களை எல்லாம் பேசிவிட்டு அவர் முதல்வராகிறதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெரிந்தும் இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற பகுதியில, அதுவும் பசும்பொன் தேவர் திருமகனாரின் பெயரில இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு. எல்லா சமுதாயங்களும் சேர்ந்து தேவரை மதிக்கின்ற பூமியில தேவையில்லாமல் ஒரு சகோதரர்களாக வாழக்கூடிய அந்த பூமியில அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற விதமாக அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். ஏன்னா பசும்பொன் தேவரையா என்பவர் தேசியத்தையும் தெய்வத்தையும் கொண்ட தெய்வ மகனாக விளங்கக்கூடியவர்.
ஐயா பசும்பொன் தேவராக இருக்கட்டும், கப்பலோட்டிய தமிழர் வஉசியாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், அதுபோல சுதந்திர போராட்ட வீரர்கள் பூலித்தேவராக இருக்கட்டும், முத்துலிங்கமாக இருக்கட்டும், ஒண்டி வீரனாக இருக்கட்டும், அழகு முத்துக்கோனாக இருக்கட்டும், எல்லோரும் சமுதாயத்தெல்லாம் கடந்து அவர்களெல்லாம் நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள். அவர்களை ஒரு குறுகிய வட்டத்தில், ஜாதி வட்டத்திலே அடைத்து நமக்குள் சண்டை இல்லாமல் அவர்கள் என்ன காரணத்திற்காக நமது தேசத்திற்காக, நாட்டிற்காக, மக்களின் நலனுக்காக அவர்கள் உழைத்தார்களோ அதையெல்லாம் மனதில் கொண்டு அனைவரும் இங்கே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்கப்பட்டது. தேர்தல் என்பது அதில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டு தேவையில்லாமல் இங்கு உள்ள சமுதாய மக்களிடையே ஏழரை பழனிசாமி ஒரு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இது என்னை சொல்ல போனால் இங்கே சமூக அமைதியை கெடுக்கின்ற செயலாக எல்லோரும் சேர்ந்து பசும்பொன் ஐயாவை மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவருக்கு பெருமை. அவர் இது போன்ற சிறுமையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Edappadi Palanisamy தென் தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் காலத்திலும் புரட்சி தலைவர் காலத்திலும் மாபெரும் ஆதரவோடு இருந்த இயக்கம் இன்றைக்கு பழனிசாமியின் செயல்பாட்டால் படுபாதாளத்திற்கு சென்றுவிட்ட காரணத்தினால் மக்களை எப்படியாவது பிரித்தாள வேண்டும், அல்லது இந்த மக்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு எப்படியாவது போகட்டும் என்று நினைக்கிற அளவுக்கு மக்களுக்கு துரோகம் விளைவிக்கின்ற விதமாக ஏழரையாக அவர் செயல்படுகிறார். இது வன்மையாக கண்டிக்கப்பட்டது.
விஜயுடைய பிரச்சாரம் தொடங்க போறாரு சனிக்கிழமை. பல கெடுபிடியெல்லாம் வைத்திருக்காங்க. பல இடங்கள்ல போலீஸ் வந்து அனுமதி கொடுக்க அப்புறம் மறுக்க அந்த மாதிரியான விஷயங்கள் பாக்குறீங்க. அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவரை பற்றி பேசியிருந்தீங்க.
இல்லை, ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரத்துக்கு போறாரு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, யாருக்கும் ஜனநாயக நாட்டில அரசியல் கட்சி தொடங்கவோ தேர்தல் நிற்கவோ முதல்வர் வேட்பாளராக போட்டியிடவோ உரிமை இருக்கு. அது போல இருக்கிறப்ப இன்னொரு கட்சி ஆரம்பித்திருக்கிற தலைவரை நீங்கள் ஒருவர் குறைத்து பேசும்போது அதை நான் தட்டி கேட்டேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரை பார்த்தும் பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவர்கள் தான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்வார்கள். அதனால தேவையில்லாம நம்ம இன்னொரு கட்சியை பற்றியோ இல்லை எங்களுக்கு பற்றி விமர்சிக்காத கட்சியை பற்றியோ பேசுவது நாகரிகமாக இருக்காது என்று.
Okay sir. தள்ளாதீங்க, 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 தள்ளாதீங்க,
கொஞ்சம் தள்ளிங்க,
கரெக்டா ஒண்ணு மறைக்கிங்க, முகம் மறைக்கி.
கொஞ்சம் இறங்கி கீழே.
இறங்க.
துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்காரு சார். இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆமாம், அது தமிழ்நாட்டிற்கு பெருமையும் மகிழ்ச்சியும் சேர்க்கின்ற விஷயம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாத்திரமல்ல, அவர் ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவர் வெற்றி பெற்றது உண்மையே நமக்கெல்லாம் பெருமை.
கூட்டணியில் நீங்க வெளியேறினதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் தான் காரணம் சொன்னீங்க. ஆனா அவர் நான் காரணம் இல்ல, திமுக தான் காரணம் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு
விடுங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் 2 நாள் மதுரையிலையும் மானாமதுரையிலையும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். நான் காரணங்களை சொல்லிட்டேன். அதனால் அதை பற்றி திரும்ப திரும்ப பேசி திருப்பி திருப்பி பேசி அதை பற்றி நம்ம யாருக்கும் அது ஒரு தேவையில்லாத வருத்தத்தை உருவாக்க வேண்டாம்.
Annamalai திரும்ப அழைப்பு கொடுத்துருக்காரு இன்னைக்கு.
இல்ல
ஒன்னே ஒன்று, எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன். அதனால நான் வெளியேறியதற்கான காரணங்களை சொல்லும் பொழுது எல்லா காரணங்களையும் சொன்னேன், அவ்வளவுதானே தவிர அது வேற எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கும் எனக்கு எந்தவித மன வருத்தமும் கிடையாது, அவர் மீது எந்த கோபமும் கிடையாது.
தேவைப்பட்டா நேர்ல வந்து உங்களை அழைப்பதற்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்ல பேச்சுவார்த்தை பண்ணி உங்களை அழைக்கிறதுக்கும் தயார்.
என் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அவர் எந்த